அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிளட் லைனில் மார்வாரி கருப்பில் சட்டை பெண் குதிரை. நல்ல சாதுவான குணம், நல்ல அழகான குதிரை. பார்த்திங்கன்னா பேட்ச் ரொம்ப அழகாக வந்திருக்கு. பேட்ச்சு குதிரை பார்த்திங்கன்னா உயரம் உங்களுக்கு குழாம்போட சேர்த்து 61 இன்ச் வருது. பல் சேர்ந்த பெண் குதிரை, தொழிலில் மீறின குதிரை, நல்லா எங்கே திருப்பினாலும் திரும்பி ஓடக்கூடிய குதிரை. கடி ஓத எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. கை கால் சுத்தமாக இருக்குது. குதிரையை நம்ம நேர்லேயே பார்த்தாச்சு. பார்த்து இப்போ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி பிளட் லைன் குதிரையில் நல்லா ஓடக்கூடிய குதிரைங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 9 சுழி சுத்தம், எக்ஸ்ட்ரா சுழி எதுவும் கிடையாது. குதிரை எத்தனை முறை எங்கெங்கே விட்டாலுமே வந்து நினச்ச இடத்துல திரும்புது. நம்ம நினச்ச மாதிரி ஓடக்கூடிய பிளட் லைன் மார்வாரி குதிரை வந்து கிடைக்கிறது ரொம்ப அரிதானது. ஸோ நல்லா கலர்லாம் இருக்குது. குதிரை பார்த்திங்கன்னா நல்லா கலரில் இருக்குது, நல்லா உடம்புல இருக்குது. ஏற்கனவே குட்டியும் போட்டிருக்கு இந்த குதிரை. இந்த மாதிரி தரமான குதிரைகளை வாங்கி நம்ம ப்ரீட் பண்ணும் பட்சத்தில் நம்ம ஏரியாலையும் நல்லா தரமான குதிரைகளை வந்து உற்பத்தி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த குதிரை உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மார்வாரியில் பிளட் லைனில் நல்லா தரமாக ஓடக்கூடிய குதிரை பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து கிடைக்கிது. தொடர்ந்து நம்ம வந்து பயணம் பண்ண இருக்கோம். இன்று மற்றும் நாளை காலை வந்து இங்கே இருப்போம். அதற்குள்ளே யாருக்காச்சும் தேவைன்னா உங்கள் முன்பணம் செலுத்தி இந்த குதிரையை புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே வந்து குதிரைகள் தொடர்ந்து சேல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கிடைக்கும் போது வாங்கிக்கணும். நன்றி.